Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அப்பா மகனுக்கு இடையிலான யுத்தம் வெள்ளி விழா கடந்து பயணிச்சாலும் ஆக்ஷன் காட்சிகளுக்கும் பரபரப்பான சீன்ஸுக்கும் பஞ்சமே இல்லைங்க. தினந்தோறும் ஏதாவது ட்விஸ்ட் நடந்துட்டு இருக்கு. இப்ப கூட என்னுடைய மூச்சிருக்கும் வரை நான் தான் தலைவர் அப்படின்னு அதிரடி காட்டியிருக்காரு மருத்துவர் ராமதாஸ். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி 2026 வரை நான் தலைவர் அப்படின்னு சொன்னவர் இப்ப ஏன் இப்படி மாற்றி பேசியிருக்கிறார்? இந்த இடைப்பட்ட காலத்துல அன்புமணியுடைய 3 முக்கியமான நகர்வு தான் இவரை ரொம்பவே சீண்டி இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுல முதன்மையானது உருவாகும் சௌமியா ஸ்குவாடு. என்னங்க அது, என்ன நடந்துகிட்டு இருக்கு? இது ஏன் ராமதாஸ் அவரை டென்ஷன் ஆக்குனுச்சு? இந்த பக்கம் அவரு வேட்பாளர்கள் தேர்வெல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. அன்புமணியுடைய பதிலடி என்ன? இன்னொரு பக்கம் இந்த 21 பேரு 2026 தாமரை வசமாக்குவாங்க தமிழ்நாட்டை அப்படின்னு நம்பிக்கையோடு லிஸ்ட்டை கொடுத்துட்டு வந்திருக்காரு nainar nagendran. amit shah அவருடைய டேபிள்ல லிஸ்ட் இருக்குங்கிறாங்க. பாஜகவுடைய முக்கியமான 21 நிர்வாகிகள் யாரெல்லாம் பட்டியல்ல இருக்காங்க, பாஜகவில் என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த பரபரப்பான சீன்ஸுடைய முழுமையான பின்னணி தாங்க இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கேண்டிடேட் செலெக்ஷன், kalaignar மாடல், ராமதாஸின் அடுத்தடுத்த அட்டாக்கு, ஆடி போன அன்புமணி, இவர் நீக்கிறதும் அவர் சேர்க்கிறதும் ஒரே வாடிக்கையா போச்சுங்க. கடந்த 6 மாத காலமாக இதுதான் பாமகவுல மாறாத பரபரப்பு காட்சிகளா இருக்கு. அதற்கு மேலும் விதை போடுற மாதிரி, இல்ல எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி ஜூன் 25ஆம் தேதியும் காட்சிகள் அரங்கேறினதுங்க. அதாவது கிட்டத்தட்ட 153 பேருக்கு மேல புதிய நிர்வாகிகளை பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் நியமிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. அவங்களெல்லாம் நீக்கிட்டு புதிதாக திரு அன்புமணி அவர் வந்து சேர்த்தாரு. இப்படி காட்சிகள் மாறிக்கிட்டே இருக்கு. சரி, ஜூன் 25ஆம் தேதி என்ன நடந்ததுன்னா, பாமகவுடைய சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளரான திரு அருள் அவருக்கு மாநில இணை பொதுச் செயலாளர் பதவியும் கொடுத்தாரு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ். உடனடியாக திரு அன்புமணி என்ன பண்ணாருன்னா, அருள் வகிச்சு வந்த மாநகர் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து அவர் அதிரடியா நீக்கிட்டு புதிதாக திரு சரவணனையும் அந்த பதவியில நியமிச்சிருக்காருங்க. குறிப்பாக இதே நாள்ல தான் நான் யாரெல்லாம் தேர்வு செஞ்சனோ அவங்கெல்லாம் தான் வேட்பாளர்கள், பாமகவுடைய வேட்பாளர்கள். சட்டமன்றத்துக்கு நல்லவர்களை எம்எல்ஏக்களாக அனுப்பணும், அதனாலதான் நல்ல நிர்வாகிகளை நான் பாமகவில் இப்ப நியமிச்சுக்கிட்டு இருக்கேன், கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பிறகு நாங்க முடிவெடுத்து அறிவிப்போம் அப்படின்னு தேர்தலுக்கான சிக்னலும் கொடுத்தாரு நிறுவன தலைவரான ராமதாஸ். அதாவது கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு அவரு சிக்னல் காட்டியிருக்காருங்க. அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்க வேட்பாளரை தேர்வு செய்ய முடியாதுங்கிற அடிப்படையில தான் உடனடியாக அருளையும் நீக்கி அறிவிப்பை வெளியிட்டாரு அன்புமணி. இந்த நிலையில தான் என்ன நீக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, பாமகவுல முழுமையான அதிகாரம் அப்படிங்கிறது மருத்துவர் ஐயா கிட்ட தான் இருக்கு. ஒரு தவறான சுயநலவாதிகள்லாம் சேர்ந்து உங்களை தப்பா வழிகாட்டுறாங்க அப்படின்னு பதிலடி கொடுத்திருந்தாரு அருள்ங்க. இப்படி அட்டாக் அரசியல் தீவிரமான உடனே நாளைக்கு நிச்சயம் சம்பவம் இருக்கு அப்படிங்கிற டாக் உருவாகிடுச்சு. அதுக்கேத்த மாதிரியே ஜூன் 26ஆம் தேதி வியாழக்கிழமை வழக்கமா அவர் செய்தியாளர்களை சந்திப்பார் இல்லையா, அதே போல செய்தியாளர்களை சந்திச்சப்ப என்னுடைய மூச்சு இருக்கும் வரை kalaignar மாதிரி நான் தான் பாமகவுடைய தலைவராக இருப்பேன், முதலமைச்சர் திரு mk stalin அவருடைய பாணியில அன்புமணி செயல் தலைவராக இருக்க வேண்டும் அப்படின்னு அதிரடி காட்டியிருக்காரு நிறுவன தலைவர் ராமதாஸ்கா.
செயல் தலைவர் மிக மிக முக்கியம். அதனால அந்த பொறுப்பை கொடுத்ததும் அவர் அதை ஏற்க மாட்டேன்னு சொல்றார். அந்த பொறுப்பை ஏற்றேன்னா பிரச்சனையை தீர்ந்து போயிடுச்சு.
அது மட்டும் இல்லைங்க, kalaignar தலைவராக இருந்தப்ப ஸ்டாலின் கிட்ட இருந்து ஒரு முணுமுணுப்பு கூட இல்லைங்க அப்படின்னு அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்காரு பெரியவருங்க. இதன் மூலமா தன்னுடைய மகனுக்கு அட்வைஸ் செஞ்சது மட்டும் இல்லாம சரியாக செயல்பட்டு இருக்கிறார் ஸ்டாலின் அப்படின்னும் பாராட்டு பத்திரமும் வாசிச்சிருக்காரு பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ்ங்க. இதுதான் அன்புமணி தரப்ப ரொம்பவே கொதிப்படைய வச்சிருக்கு. சரிங்க, அவங்க என்ன செஞ்சதால ராமதாஸ் அவரு விடாம இந்த யுத்தத்தை நடத்திட்டு இருக்காரு? லேட்டஸ்டா என்ன நடந்தது? Organise X target R deal with KG Sowmya squad, ராமதாஸை கொதிப்படைய வைக்கும் அன்புமணியின் 3. போன முறை பத்திரிகையாளர்கள் கிட்ட பேசினப்ப 2026 தேர்தல் வர நான் தான் தலைவர், அது வர செயல் தலைவரா அவரு அன்புமணி செயல்படட்டுமே அப்படின்னு பேசினவரு இப்ப ஜூன் 26ஆம் தேதி தற்போது ஆயுளுக்கும் என் மூச்சிருக்கும் வரை நான் தான் தலைவர் அப்படின்னு அதிரடி காட்டியிருக்காரு இல்லையா பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ். இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா 3 விஷயங்களை அடுக்குறாங்க. மிக முக்கியமாக அன்புமணி அவர்களுடைய அணுகுமுறையில எந்த விதமான மாற்றமும் இல்லை. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்ப சேலம் தருமபுரி மாவட்டத்துக்கான அந்த பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதே நேரத்துல இங்க தைலாபுரம் இங்கேயும் கூட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க. அப்ப என்னன்னா ரெண்டு தரப்புலையும் கூப்பிடுறாங்க, அது ஒரு தர்ம சங்கடமாக இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த நிலையில தான் பாமகவுடைய கௌரவ தலைவரான திரு கோகாமணி அவருக்கும் உடல்நிலை சரியில்லை, பாமகவுடைய சேலம் சட்டமன்ற மேற்கு சட்டமன்ற எம்எல்ஏ திரு அருள் அவருக்கும் உடல்நிலை சரியில்லை, ரெண்டு பேருமே அட்மிட் ஆகுறாங்க. ரெண்டு பேரையும் மருத்துவர் ராமதாஸ் பார்த்து நலம் விசாரித்ததாகவும் தகவலுங்க. அதே நேரத்துல சேலம் கூட்டத்துல என்ன பேசுறாரு திரு அன்புமணி, ரெண்டு பேருக்கும் நாம கூட்டு பிரார்த்தனை செய்வோம் அப்படின்னு பேசுறாரு. அந்த கூட்டத்திலும் கடுமையான அட்டாக்கு அருள் மீது. அப்பவே ட்வீட் எல்லாம் அவரு போட்டிருந்தாரு, நான் எந்த அளவுக்கு வந்து கட்சிக்காக பாடுபட்டிருக்கேன், சிறைக்கு போயிருக்கேன் அப்படின்னு. இவை எல்லாமே மருத்துவர் ராமதாஸையும் ரொம்பவே டீஸ் பண்ண மாதிரி ஆகிடுச்சுங்க. ஏன்னா கட்சி வளர்ச்சியில மிக முக்கியமான பங்கு சேலம் தருமபுரி மாவட்டங்களுக்கு இருக்கு. ஒரு ஹார்ட் மாதிரி பாமகவுக்கு. குறிப்பா கோகா மணியும் அருளும் தொடக்க காலகட்டத்தில இருந்து ஆக்டிவாக அவங்க செயல்பட்டவங்க, துடிப்பான இளைஞராகவும் அருள்லாம் இருந்ததால அவங்கள டீஸ் பண்ற மாதிரி பேசுனது ராமதாஸ்க்கு பிடிக்கல. ஏற்கனவே இதே மாதிரி தான் தான் உருவாக்குன ஒரு கட்சியில எப்பயுமே தன்னை மீறி யாருமே பேசுனதில்ல. ஆனா அவர் அழைப்பு விடுத்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு யாரும் போகக்கூடாது அப்படின்னு அன்புமணி தடை போட்டாரு. அது அவர் எப்படி ரொம்ப அவருடைய ஈகோவை டச் பண்ண மாதிரி இப்ப மறுபடியும் இந்த விஷயமும் ஈகோவை டச் பண்ணியிருக்கு. என்ன பண்ணியிருந்திருக்கலாம்னா, எதிரியாவே இருக்கட்டும், அந்த டீமாவே இருக்கட்டும், டக்குன்னு போய் நேர்ல மருத்துவமனை போய் இல்ல மறுபடியாகுது உடம்பு பரவாயில்லையா பாத்துக்கோங்க அப்படின்னு அன்புமணி போய் பேசிட்டு வந்திருந்தாருன்னா, சூப்பரா செயல்பட்டிருக்காரு, தனக்கு எதிராக செயல்பட்டாலும் கூட அவங்களையும் அரவணைச்சிருக்காரு அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் இமேஜ் உருவாகி இருக்கும். ஆனா அதை ஸ்கோர் பண்ண தவறிட்டாரு அன்புமணி. இதுதான் அவருடைய அணுகுமுறை. ஒரு மேட்டுமைத்தனத்தோடு அவர் செயல்படுவாரு. அதுதான் ராமதாஸ் அவரை ரொம்பவே சீண்டி பார்த்த மாதிரி ஆயிருக்கு. ஏற்கனவே பத்திரிகையாளர் மீட்டிங்லயும் அவருடைய அணுகுமுறை குறித்து அவரு விமர்சிச்சிருக்காரு. இரண்டாவதாக ராமதாஸ் அவர்களுடைய தம்பதிகளுடைய 60வது திருமண நாள் விழாங்க. வழக்கமா காலையிலேயே திரு அன்புமணி, திருமதி sowmya anbumani ரெண்டு பேரும் அவங்க போயிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்குவாங்க. ஆனா இந்த முறை அவங்க அந்த விழாவில் பங்கெடுக்கல. இதை ஓப்பனாகவே இப்ப பத்திரிகையாளர்கள்ட்ட வருத்தம் தான் அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் தெரிவிச்சிருக்காரு. மூன்றாவது தான் மிக மிக முக்கியமானதுங்க, உருவாகும் சௌமியா ஸ்குவாடு. அது என்னங்கன்னு விசாரிச்சா, திருமதி sowmya anbumani ஆர்கனைஸ் செய்ய இருக்கும் எக்ஸ், அதாவது முன்னாள் பாமகவினர், பாமகவுக்காக தீவிரமாக செயல்பட்டவங்க, இல்லைன்னா இப்ப பாமகவுல அப்படியே அமைதியா இருக்கிறவங்க, ஒரு காலத்துல அவங்க தான் பாமகவுல கூல வச்சுனவங்க, இப்படியான சக்திகளை எல்லா இடங்களிலும் தேடி போய் அவங்கள ஆர்கனைஸ் செய்யக்கூடிய அரசியலை தீவிரப்படுத்துறாங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான மறைந்த திரு kaduvetti guru அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்டையும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க sowmya anbumani. சில முக்கியமான நிர்வாகிகள் மூலமாக டீல் பேசியிருக்காங்க. kaduvetti guru அவர்களுடைய மகனான திரு கனலரசனை தொடர்பு கொண்ட அந்த முக்கியமான நிர்வாகிகளும், உங்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி அதை வந்து தீர்த்து வைக்க கட்சி தயாரா இருக்கு, உங்களுடைய வீடு கட்டுமான பணிகள்லாம் இருக்கு இல்லையா, அது பாதியில நின்றுகிட்டு இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லா சூப்பரா முடிச்சு கொடுக்கறதுக்கும் சின்ன ஐயா டாக்டர் அன்புமணி தயாரா இருக்காரு. பழசெல்லாம் பெருசா எடுத்துக்காம எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு பாமகவுல செயல்படலாம், அதுதான் சமுதாயத்துக்கும் நல்லது. சௌமியா அம்மாவும் வந்து இதை தான் பேச சொன்னாங்க, இது சம்பந்தமாவும் பேசணும் அப்படின்னும் தொடர்ந்து டீல் பேசியிருக்காங்க. இதுக்கு கனலரசன் அவங்களுடைய தரப்புல இருந்தோ, இவ்வளவு நாட்களா எங்களுடைய பிரச்சனையெல்லாம் தெரியலையா, நாங்க எப்படி இருக்கோம்லாம் தெரியலையா, இப்ப அப்பா மகனுக்கு இடையில பிரச்சனை வந்த உடனே மட்டும் திடீர்னு வராங்களா, நாங்க இப்ப நல்லாதான் இருக்கோம், குடும்ப விஷயத்துல நாங்க தலையிட விரும்பலங்கிற மாதிரி வந்த தூதுக்குழுக்கிட்டையும் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் அவங்கள வெவ்வேறு ரூட்ல தொடர்பு எடுக்கிறாங்க sowmya anbumani. ஆனாலும் நோ அப்படின்னு கராரா தெரிவிச்சிடுறாங்க.
இருந்தாலும் விடாப்பிடியாக அடுத்த ஆக்ஷனாக kaduvetti guru அவர்களுடைய மகளான திருமதி விருத்தாம்பிகை மற்றும் அவங்களுடைய கணவர் திரு காடுவெட்டி மனோஜ் அவங்களுடைய தரப்பையும் தொடர்புடுத்தாங்க sowmya anbumani அவங்களுடைய டீம். இதுல sowmya anbumani அவர்களே kaduvetti guru அவங்க மகள் கிட்ட, நீங்க பாமக பக்கமே வந்து எல்லோருமே ஐக்கியமாயிடுங்க, இங்கதான் சிறந்த எதிர்காலம் இருக்கு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசிக்கலாம், உங்களுக்கும் மகளிர் அணியில ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து போட்டு தரப்படும், தலைமையில தீர்மானிக்கக்கூடிய அளவுல முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படும், திரு அன்புமணி தான் பாமகவுடைய எதிர்காலம், இங்க இருக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னும் தொடர்ந்து டீல் பேசியிருக்காங்க. இதற்கு தான் இவங்களும் இத்தனை நாட்களா இல்லாம இப்ப திடீர்னு வந்து கட்சியில சேர்ந்துக்கோங்கன்னு சொன்னா அன்னைக்கு பண்ணதெல்லாம் மறக்க முடியுமா, எங்களால என்றைக்கும் இப்படி வந்து சேர முடியாது அப்படின்னு கராரா மறுத்திருக்காங்க. அதற்கு உடனடியாக sowmya anbumani அவங்களுடைய தரப்புல, சரி இங்க சேரலினாலும் அந்த பக்கம் சேர்ந்துடாதீங்க, அதாவது மருத்துவர் திரு ராமதாஸ குறிப்பிட்டு சொல்றாங்க, அங்க உங்களுக்கு எதிர்காலம் இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னும் அழுத்தங்கள் கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா மகளிர் அணியில பொறுப்பெல்லாம் கொடுக்குறோன்னு சொன்னப்போ உங்களுக்கு வாரிசு இருக்காங்களே, பெண்ணு குழந்தைங்க, அவங்க அரசியல்ல தீவிரம் ஆயிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டப்ப கூட அதுக்கெல்லாம் இன்னும் காலம் இருக்கு, அவங்க ஆர்வத்துலதான் பரப்புரைக்கெல்லாம் வராங்க, மற்றபடி வேற எதுவும் இல்லை, நீங்கெல்லாம் வாங்க அப்படின்னும் அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க sowmya anbumani டீம். இப்படி sowmya anbumani தனியா ஒரு ஸ்குவாடை உருவாக்கி அன்புமணியுடைய டீமை பலப்படுத்தக்கூடிய அந்த ஆக்ஷன்ல இறங்கியிருக்காங்க இல்லையா? இது எல்லாவற்றையுமே ஸ்மெல் பண்ண மருத்துவர் ராமதாஸ் தரப்பு ஏகத்துக்கும் கொதிப்படைஞ்சிட்டாங்க. பாமகவுல ராமதாஸ் அவர்களையே கட்டம் கட்டணுங்கிற அளவுக்கு அவங்க போறாங்கன்னா அதை ஏத்துக்க முடியாது அப்படின்னு தான் இவங்களும் பதிலடி ஆக்ஷன்கள்ல தீவிரமானாங்க. இன்னொரு பக்கம் kaduvetti guru அவங்களுடைய குடும்பத்தை ராமதாஸ் அவர்களுடைய மகளும் தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. நீங்க மருத்துவர் ஐயா பக்கம் நிக்கிறது தான் நல்லது, அவருமே kaduvetti guru அவர்கள் குறித்து எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமா போன பிரஸ் மீட்ல பேசினாரு, எல்லோரும் இணைந்து சமுதாயத்துக்காக செயல்படுவோம் அப்படின்னு அவங்களும் பேசியிருக்காங்க. ஆனா kaduvetti guru அவங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இல்ல, நாங்க அதிக அளவுல அன்புமணி அவர்களை தான் அட்டாக் பண்ணி பேசியிருக்கோம், மருத்துவர் ஐயாவை அதிகமா பேசல, உண்மைதான், இருந்தாலும் இப்படி கடுமை காட்டிட்டு போயிட்டு செயல்படுறதுங்கிறது, இணைஞ்சு செயல்படுறதுங்கிறது சரியா இருக்காது. இப்ப நல்ல நிலைமையில தான் இருக்கும், பொதுவாகவே எங்களுடைய சூழலை ஒட்டி எங்களுடைய ஆதரவை நாங்க பதிவு செஞ்சுக்கிறோம் அப்படின்னு நாசுக்காக தவிர்த்து கொண்டார்கள் கேஜி குடும்பத்தினர். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இப்போதைக்கு இந்த யுத்தம் ஓயாதுங்கிறது மட்டும் புரிஞ்சிக்க முடியுதுங்க. தமிழ்நாட்டில் தாமரையை மலரச் செய்யுமா நயினாரின் போர்ப்படை 21, amit shah டேபிளில் ஃபைல்ஸ், தமிழ்நாட்டுல வருகின்ற 2026 ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியே தீரணும். இதுதான் பாஜக முன்பு இருக்கிற ஒரே அஜெண்டாங்க. அதை ஒட்டி தான் அதிமுகவுடன் கூட்டணி, இன்னொரு பக்கம் உள்துறை அமைச்சரான திரு amit shah வுடைய அடிக்கடியான தமிழ்நாடு விஜயம், இப்ப முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தணும், மாவட்ட அளவிலும் பொறுப்புகளை போட்டுட்டு இருந்தாங்க. அடுத்த கட்டமாக மாநில அளவிலான நிர்வாகிகள். இப்ப பாஜக எடுத்துக்கிட்டோம்னா மாநில அளவுல 8 மாநில துணைத் தலைவர்கள், 8 மாநில செயலாளர்கள், 4 பொதுச் செயலாளர்கள், ஒரு பொருளாளர், இப்படி 21 பதவிகள் இருக்குங்க மாநில அளவுல. அதற்கான தேர்வு தான் இப்ப தீவிரம் அடைஞ்சிருக்குங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு nainar nagendran, திரு அரவிந்த் மேனன், திரு சுதாகர் ரெட்டி, திரு கேசவ விநாயகம், திரு பொன் ராதாகிருஷ்ணன், திரு ஹெச் ராஜா, திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட முக்கியமான பாஜக தலைவர்கள்லாம் இது சம்பந்தமாக தீவிரமான ஆலோசனை எல்லாம் நடத்தியிருந்தாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், முன்னாள் பாஜக தலைவரான திரு அண்ணாமலை அழைக்கப்படவில்லை. திரு KT Raghavan, திரு கோபால்சாமி, திரு வினோஜ் பி செல்வம், திரு SJ Surya, பொன் பாலகணபதி அவர்கள், கார்த்திகாயினி அவர்கள் உள்ளிட்ட அரை டஜன் பேரு இந்த மாநில பொதுச் செயலாளர் பதவியை குறி வச்சும் காய் நகர்த்திட்டு இருக்காங்க. இதுல 5 ஆண்டுகளுக்கு மேல தலைவர் பதவியில இருந்துட்டதால தேசிய பதவியை குறி வச்சு காய் நகர்த்திட்டு இருக்காங்க திருமதி தமிழிசை சவுந்தரராஜன்க. இதுல இந்த மாநில பொறுப்புகள்ல அண்ணாமலையோடைய ஆதரவாளர்கள் டோட்டலாக ஓரம் கட்டப்பட வாய்ப்புகள் இருக்கு. அப்படியாகத்தான் லிஸ்டை தயார் பண்ணியிருக்காரு திரு nainar nagendran அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா ஒரு புதிய தலைமை வந்தா பழைய தலைமையுடைய ஆதரவாளர்களையும் அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துவது, புதுசாக அவங்களுக்கு பொறுப்பு போடாம இருக்கிறது மட்டும்தான் புதிய தலைமை பதவியை காப்பாற்றிக்கவும் முடியும். அந்த சூட்சமம் தெரியாமல்ல தன்னுடைய பெயரை நிலைநாட்டணும் அப்படின்னும் சில காய் நகர்த்தல்களை தலைவருங்கிற பதவியின் அடிப்படையில nainar nagendran அவரும் செஞ்சபடி இருக்காரு. அந்த வகையில தான் ஒவ்வொரு பதவிக்கும் 3 பேர்கள் கொண்ட பட்டியலை தயார் செஞ்சு தேசிய தலைமையான திரு jp natta அவர்கிட்டயும் கொடுத்திருக்காரு திரு நயினார் நாகேந்திரன்க. இதுல இந்த பட்டியல் தேர்வே பார்த்தோம்னா கொள்கையாளர்கள், கட்சிக்காக கடுமையாக நீண்ட காலம் உழைத்தவர்கள், அப்புறம் பிரபலமானவர்கள், அதுல யங்ஸ்டர்ஸ், இப்படியாகத்தான் வடிவமைச்சிருக்காங்க. ஏன்னா கொள்கை பூர்வமாக பாஜக செயல்படுகின்ற கட்சி, திமுக முன்வைக்கின்ற திராவிட தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரான தேசிய கொள்கை தான் பாஜகவுடையது. கொள்கை யுத்தத்துக்கு அப்படியானவர்கள் வேணும். அதே நேரத்துல களத்துல இறங்கி தீவிரமா செயல்படுகின்ற கேடர்ஸ் முக்கியம். பாஜக மீதான அட்டென்ஷனை, கவனத்தை தொடர்ந்து திருப்ப முடியும், தக்க வச்சுக்க முடியும். தேர்தல் நேரத்துல அது உதவும். ஏற்கனவே பார்த்தோம்னா திருமதி குஷ்பு சுந்தர், அப்புறம் திரு சரத்குமார் போன்றவர்கள்லாம் பாஜகவில் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் முக்கியமான பதவியையும் இப்ப எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்ப லேட்டஸ்டா பார்த்தோம்னா துணை குடியரசுத் தலைவரை சந்திச்சிருக்காங்க நடிகை மீனா அவர்கள். அவங்களும் முக்கியமான பதவியை எதிர்பார்த்து காய் நகர்த்துறாங்க அப்படின்னா ஒரு டாக் இருந்துட்டு இருக்குங்க. சரி, பட்டியல் தேர்வுக்கு திரும்புவோம். இதுல கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், அடுத்து மிக முக்கியமாக பெரும்பான்மை சமூகங்கள், வாக்குகளை தீர்மானிக்கக்கூடிய சமூகங்களுடைய பிரதிநிதித்துவமும் இருக்கணும், கவனிக்கப்படாம இருக்கின்ற சமூகங்களுடைய பிரதிநிதித்துவமும் இருக்கணும் அப்படின்னும் கணக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்க, இது மட்டும் இருந்தா தேர்தலில் வெற்றியை கொடுத்துருமா? அப்ப தங்களுடைய தொகுதிகள்ல நிற்கின்ற வேட்பாளர்களுக்காக எதையும் செய்யக்கூடிய அளவுல பொருளாதாரத்துல இருந்து ஆட்கள் பலம் வரை எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பாளராகவும் இருக்கணும். அப்புறம் சரியான வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய அளவுல நுட்பமான அரசியல் அறிவும் கொண்டவராகவும் இருக்கணும். இப்படியாகத்தான் இந்த பட்டியலையும் தயார் செஞ்சிருக்காரு nainar nagendran அப்படிங்கிறாங்க கமலாலயத்துல இருக்கின்ற சீனியர் நிர்வாகிகள். இதுல பெரும் கோட்ட பொறுப்புகளை நீக்கவும் முடிவெடுத்திருக்காங்க. ஜூலை 8ஆம் தேதி உள்துறை அமைச்சரான திரு amit shah இங்க தமிழ்நாட்டுக்கு வர இருக்காரு. அதற்கு முன்னதாகவே நிர்வாகிகள் நியமனத்தை முடிச்சிடணும் அப்படின்னு தீவிரம் காட்டியிருக்காங்க. அந்த வகையில தான் லிஸ்ட் டெல்லிக்கும் போயிருக்கு. தற்போது amit shah அவர்களுடைய டேபிள்லையும் இந்த லிஸ்ட் இருக்கு. அங்க கிரீன் சிக்னல் கொடுத்து டிக் அடிச்சுட்டா வெளிப்படையான அறிவிப்புகளும் வந்து விடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அதே கமலாலயத்து சீனியர்கள். ஆக மொத்தத்துல எல்லா பக்கமும் வேட்டு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. யுத்தத்தை தீவிரமா முன்னெடுத்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் எப்படி ரிசல்ட் வருதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.